Rishabshetty எழுதி இயக்கி நடித்திருக்கின்ற படம் காந்தாரா சாப்டர் 1. இந்த காந்தாரா சாப்டர் 1 படமானது 2022ஆம் ஆண்டு வெளியாகியிருந்த காந்தாரா படத்தினுடைய முன்னோட்டமாக பார்க்கப்படுகின்றது. இதில் பிரதான பாத்திரமாக ரிஷப் செட்டி காண்பிக்கப்பட்டிருக்கிறார். இவர் ஒரு மாவீரனாக, ஒரு தெய்வத்தின் வரம் பெற்றவராக, ஒரு தெய்வீக அவதாரமாக காட்டப்படுகின்றார். உண்மையில் ஒரு நிலத்தினை அபகரிக்க துடிக்கும் ஒரு கூட்டத்திற்கும் அந்த நிலத்தினை பாதுகாக்க துடிக்கும் ஒரு பழங்குடி இனத்துக்கும் இடையில் இடம்பெறுகின்ற ஒரு மோதலாக இந்த படம் சித்தரிக்கப்பட்டிருக்கின்றது. அதே நிலையில் ஆன்மீகத்தை மிகவும் தெளிவாக இந்த படம் ரசிகர்கள் மத்தியிலே கொண்டு சென்று சேர்த்திருக்கின்றது. அதுவும் இந்த 2025ஆம் ஆண்டு இப்படி ஒரு படம் ஆன்மீகத்தை மக்கள் மத்தியில் கொண்டு சேர்ப்பது என்பது அவ்வளவு எளிதான காரியம் அல்ல. அதேபோல ஒரு சிவனுடைய அவதாரத்தை ஏற்று நடிப்பது என்பது அவ்வளவு இலகுவான விடயமல்ல. சுமார் 125 கோடி ரூபாய் செலவில் வந்து உருவாகியிருக்கிற இந்த படத்தில் ரிஷப் செட்டியினுடைய நடிப்பு ரசிகர்களின் மனதில் என்றும் நீங்காத ஒரு ஆன்மீக தடத்தை பதித்திருக்கின்றது. ஒரு ஆன்மீக படத்தை இவ்வளவு அழகாக, அதுவும் ஒரு என்ன சொல்கிறது, மூட நம்பிக்கை என்று யோசிக்கிற அளவுக்கு விடாமல் ஒரு தெய்வத்தை தன்னுள் ஏற்றி எதிரிகளை எதிர்கொண்டு ஒரு நிலத்தை மீட்கும் ஒரு மாவீரனாக ரிஷப் செட்டி இந்த படத்தை வந்து காண்பித்திருப்பார். மிகவும் தத்ரூபமாக அந்த படத்தை எடுத்திருப்பார். சரியான ஒரு நம்பிக்கையை தனது கற்பனையையும் இணைத்து இந்த படத்தை வந்து திரையில் வந்து கொண்டு வந்திருக்கிறார். உண்மையிலேயே இது ஒரு சாதனையாகத்தான் இந்த 2025இல் பார்க்கப்படுகின்றது. உண்மையில் இந்த படம் வந்து உலக அளவில் 580 கோடி ரூபாய் வசூலினை ஈட்டியிருக்கிறது.